இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் இருக்கும் 27 புத்தகங்களைத்தான் கடவுளுடைய வார்த்தை என்று கத்தோலிக்கர்களும் புராட்டஸ்டன்ட்டுகளும் பார்க்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இறைவார்த்தை என்று ஏற்றுக்கொள்ளப்படாத பல புத்தகங்கள் இறைவார்த்தை தான் என்று நம்பப்பட்டு ஆதிகால கிறிஸ்தவ சபைகளில் படிக்கப்பட்டு வந்தன. அதே போல இன்றைக்கு இறைவார்த்தை தான் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட யோவானின் 2வது மற்றும் 3வது கடிதங்கள், பேதுருவின் 2வது கடிதம், யூதாவின் கடிதம், யாக்கோபின் கடிதம், வெளிப்படுத்தின விசேஷங்கள் போன்றவைகள் எல்லாம் உண்மையிலேயே இறைவார்த்தை என்கிற அந்தஸ்துக்கு தகுதியானவைதானா என்று ஆதிகால கிறிஸ்தவ குருமார்களுக்கு மத்தியில் பெரிய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கின்றன, விவாதங்கள் நடந்திருக்கின்றன. இவை மட்டும்தான் இறைவார்த்தை என்று ஒருவர் முன்வைக்கிற லிஸ்டை வேறொருவர் மறுப்பதும், அவர் வேறொரு லிஸ்டை முன்வைப்பதும், அதை இன்னொருவர் மறுப்பதும் கிறிஸ்தவத்தின் முதல் 3 நூற்றாண்டுகள் முழுக்க நடந்த ஒரு வாடிக்கையான விஷயம். இதிலிருந்து கிடைக்கும் முதல் பாடம் என்னன்னா, ஒரு கிறிஸ்தவன் எதை மட்டுமே நம்ப வேண்டும், எப்படி மட்டுமே வாழ வேண்டும் என்று தீர்மானிப்பதற்கு இறைவன் இதை தவிர வேறு எதையும் கொடுக்கவில்லை என்று புராட்டஸ்டன்ட்டுகள் நம்புகிற இந்த புதிய ஏற்பாடு என்கிற ஒரு தொகுப்பை முதல் 3 நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் பார்த்ததே இல்லை.
எது?
அப்படி என்றால் இந்த பைபிள் எங்கிருந்துதான் வந்தது? புதிய ஏற்பாட்டிற்குள் இடம் பிடிக்க குறைந்தபட்சம் 40 புத்தகங்களாவது 300 வருடங்களாக போராடி கொண்டிருந்த போது கிபி 382 அன்றைய கத்தோலிக்க சபையின் போப்பாக இருந்த முதலாம் டமாசஸ் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். இன்றைய புதிய ஏற்பாட்டில் இருக்கும் 27 புத்தகங்கள் தான் உண்மையிலேயே இறைவனால் வெளிப்படுத்தப்பட்டவை என்று அவர் பிரகடனம் செய்தார். அதற்கு பிறகுதான் இந்த சலசலப்புகளும் குழப்பங்களும் ஒரு முடிவுக்கே வந்தது. அப்படி என்றால் இதுதான் இறைவார்த்தை என்று கத்தோலிக்க சபை சொன்னதைத்தான் தங்களை அறியாமலேயே புராட்டஸ்டன்ட்டுகள் ஏற்றிருக்கிறார்கள் என்பதுதானே உண்மை?
Oh God!
இல்லை இல்லை, கத்தோலிக்க சபை உருவாவதற்கு முன்பிருந்த ஆதி கிறிஸ்தவ சபை எவைகளை ஏற்றுக்கொண்டதோ அவைகளைத்தான் நாங்களும் ஏற்றுக்கொண்டோம் என்று சில புராட்டஸ்டன்ட்டுகள் முறுக்கிக் கொண்டு வரலாம். ஆனால் ஆதி கிறிஸ்தவ சபையின் பைபிளைத்தான் இவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அது எந்த சபை? இந்த ஆதி சபை என்று பேசுபவர்கள் எல்லோரும் ஏதோ முதல் 3 நூற்றாண்டுகளில் ஒரே ஒரு சபைதான் இருந்தது என்பது போல கற்பனை செய்து கொள்கிறார்கள். ஆனால் எபியோனியர் சபை, மார்ஷியன் சபை, மானிக்கேயன் சபை, நாஸ்டிக் சபை, மான்டெனஸ் சபை, ஏரியன் சபை என்று ஏகப்பட்ட சபைகள் புராட்டஸ்டன்ட்டுகளின் பல முக்கியமான நம்பிக்கைகளுக்கு முரணான நம்பிக்கைகளோடு அன்றைக்கு இருந்திருக்கின்றன. இந்த சபைகளில் எந்த சபையை இவர்கள் ஆதி சபை என்று சொல்லுகிறார்கள்? அன்றைக்கிருந்த சபைகளில் புராட்டஸ்டன்ட்டுகளின் முக்கியமான பல நம்பிக்கைகளோடு ஒத்துப்போகும் நம்பிக்கைகளை கொண்டிருந்தது ஒரே ஒரு சபைதான். அந்த சபையை சார்ந்தவர்கள் தங்கள் சபையை என்ன பேர் சொல்லி அழைத்தார்கள் தெரியுமா? கத்தோலிக்க சபை. புராட்டஸ்டன்ட்டுகளும் வரலாறு தெரியாத சில மூடர்களும் நம்புவது போல கத்தோலிக்க சபை என்பது கிபி 325க்கு பிறகு தோன்றிய ஒன்றல்ல. கிபி 150களிலேயே நாம் பார்த்த இந்த கள்ளச்சபைகளை எல்லாம் ஒரு சேர எதிர்த்தவர்கள் தங்களை கத்தோலிக்க சபையினர் என்றுதான் அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். அப்படி பார்த்தால் ஆதிசபை என்கிற பெயரிலும் புராட்டஸ்டன்ட்டுகள் தங்களை அறியாமலேயே கத்தோலிக்க சபையைத்தான் பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நிரூபணமாகிறது. ஏனென்றால் இன்றைய 27 புத்தகங்கள் மட்டும்தான் இறைவார்த்தை என்று நான் பட்டியலிட்ட இந்த கள்ளச்சபைகளில் ஒன்று கூட நம்பவில்லை. ஆக கத்தோலிக்க சபை இந்த பைபிளை கொடுக்காமல் இருந்திருந்தால் புராட்டஸ்டன்ட்டுகள் எந்த பைபிளை தூக்கி வைத்துக் கொண்டு கத்தோலிக்க சபையை கள்ளச்சபை என்று கூவுவார்கள் என தெரியவில்லை.